ghilli தமிழ்நாட்டில் இந்த படத்தை பார்க்காத நபர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த படம் அதிரி புதிரி ஆல் டைம் மெகா ஹிட் அப்படின்னு சொல்லும். மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. 2004 வருஷம் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் நம்ம இயக்குனர் தரணிக்கு மூன்றாவது மெகா ஹிட்னு சொல்லலாம். தில் துல் கில்லி அப்படின்னு தான் வரிசையாக சொல்லுவாங்க. விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தோல்வி படத்தை கொடுத்து திருமலை அப்படிங்கிற படத்தின் மூலம் ஒரு வெற்றி படத்தை கொடுத்து இதன் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான படம் பண்ணுறது அப்படின்னு யோசனையில் இருக்கும்போது அமைஞ்சது தான் இந்த ghilli படம். vijay ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடி தீர்த்தது அப்படின்னு சொல்லலாம். vijay தன்னுடைய நடிப்பிலும் சரி வசூலும் சரி அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது ஒரு நிரூபித்த ஒரு படம் தான் இந்த ghilli படம். இப்போ நமக்கே தெரியும், இந்த ghilli படத்தை கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ரீரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படம் அபாரமான வசூலை பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் தியேட்டருக்காரங்க ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. நமக்கே தெரியும், சென்னை உள்ளிட்ட பல ஊரில் தமிழ்நாடு முழுக்க 350 தியேட்டருக்கு மேலே இந்த ghilli படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் முதல் நாள் கலெக்ஷனே 5.5 கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கே தெரியும், கடந்த 3.5 மாசமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு தமிழ் படமும் வெற்றி அடையலை. லவ்வர் மாதிரி ஒரு படம் அல்லது ஒரு சில படங்கள் மட்டும்தான் போட்ட காசை எடுத்துக்காங்க, லாபம் பார்த்துக்காங்க. மற்றபடி கேப்டன் மில்லர்லேருந்து அயனாலேருந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு அப்படின்னு சொன்னாலும் கூட எதிர்பார்த்த லாபம் இல்லை. ஸோ இந்த டைமில் தமிழ் சினிமாவை காப்பாற்றியது vijay தான் அப்படின்னு திரையரங்க உரிமையாளர்களாக சொல்கிறாங்க. ஏற்கனவே கொரோனா முதல் லாக்டவுன் போது சினிமா அவ்வளோதான், குறிப்பாக தியேட்டர்லாம் இனி அவ்வளோதான், எடுபடாது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது vijay அவர்கள் தான் தைரியமாக இந்த படம் எவ்வளவு லேட்டானாலும் சரி தியேட்டர் தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி மாஸ்டர் படத்தை தியேட்டரில் விட்டாரு. suriya போன்றோர் ஓடிடியில் விடும்போது சேஃபாக vijay மட்டும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணி அவ்வளவு கூட்டத்தையும் தியேட்டரை நோக்கி படையெடுக்க வைத்தார். ஸோ அந்த மாஸ்டர் படம் எப்படி தமிழ் சினிமாவை 2021 காப்பாத்துச்சோ அதே மாதிரி தான் இந்த ghilli படம் 2024 தமிழ் சினிமாவையும் குறிப்பாக தியேட்டர்காரங்களையும் காப்பாற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கில்லியோட ரீரிலீஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.